ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். Astro Life டிவி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம வரிசையாக மாத பலன்களில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து மார்கழி மாத பலன்கள் வந்து பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமே வந்து அருமையான ஒரு சிறப்பான பலனை செய்ய இருக்குது. அதை பற்றி வாங்க பார்ப்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இந்த கும்பராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் ஒரு மிகச்சிறந்த மாதமாக இருக்க போகுது. சரிங்களா? ஏன்னா அந்த கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா சில மன உளைச்சல் இருக்கும். தேவையில்லாத மன உளைச்சல், உடல் ரீதியாக, மன ரீதியாக, பணம் சார்ந்த விஷயத்தில், இந்த மாதிரி சில விஷயங்களை தேவையில்லாத மன உளைச்சல், தேவையில்லாத விஷயத்தை பற்றி மன உளைச்சல், தேவையில்லாத பயம், இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நிவர்த்தியாகக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையப்போகுது. சரிங்களா? ஒவ்வொரு விஷயத்துக்கும் உள்ள தடை தாமதம் இந்த மாதம் இருக்கும். ஏன்னா குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் அஸ்தங்கத்தை நிவர்த்தி ஆகிறார், புதனும் வக்கர நிவர்த்தி ஆகிறார். பார்த்தீங்கன்னா மார்கழி 15 குரு வக்கர நிவர்த்தி ஆகிறார், 17 புதன் வக்கர நிவர்த்தி ஆகிறார், 23 செவ்வாய் வந்து அஸ்தமன நிவர்த்தி ஆகிறார். அப்போது அனைத்தும் நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மையை உங்களுக்கு கொடுக்கும். பொதுவாக ஜென்ம சனியாக இருக்குது, அது சனி ஆட்சியாக இருக்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு பயப்பட வேண்டாம். எந்த இதுலும் உடல்நிலை மட்டும் சற்று கவனம் தேவை. மற்ற எந்த விஷயமும் பாதிக்காது. சரிங்களா? திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீட்டில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். சரிங்களா? அதே போல் உங்களுக்கு குரு வக்கர நிவர்த்தி ஆகிட்டாருன்னா கண்டிப்பாக உங்கள் லாபாதிபதியான குரு வக்கர நிவர்த்தி ஆகிறப்ப எண்ணி எண்ணமெல்லாம் ஈடேறும். உங்கள் 11ஆம் அதிபதி. அப்போ இவெல்லாம் இருந்த அந்த பணம் விஷயத்தில் தடை தாமதம், வருமான விஷயத்தில் தடை தாமதம், உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை அனைத்துக்குமே தீர்வு இந்த மாதத்தில் ஆரம்பிக்குதுங்க. இந்த மாதம் பிறக்கையிலே உங்களுக்கு அனைத்துலேயும் பிரச்சனை தீர்வு கூடிய மாதமாக இருக்குது. அதே போல் 2ல் ராகு இருக்கிறார். கண்டிப்பாக பேச்சு பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் சொல்கிற விஷயங்கள் அனைத்துமே, எண்ணங்கள் அனைத்துமே பிரம்மாண்டமாக இருக்கும். அதை செயல்படுத்துவீங்க இந்த மாதத்தில். அதே போல் உங்களுக்கு ரொம்ப பாக்கியஸ்தான சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். கண்டிப்பாக உங்களுக்கு வர வேண்டிய பாக்கியம் அனைத்தும் வரும். பெண்கள் மூலமாக ஆதாயம், பெண்கள் மூலமாக உதவி, பெண்கள் மூலமாக வர வேண்டிய பணம் காசு அனைத்தும் வரும். பெண்கள் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே போல் மனைவி மூலமாக ஆதாயம் கிடைக்கும். மனைவி சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனை தீரும். அதே போல் கடன் இருந்த பிரச்சனை தீர்ந்து கண்டிப்பாக அனோனி அதிகரிக்கும். இப்போ பிரிந்திருந்தவங்க கண்டிப்பாக ஒன்று சேரக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். அது மாதிரி டைவர்ஸ் ஆகிட்டேன் சாமி, மறுபடியும் நடக்குமா நடக்கான்னு தெரியல அப்படின்னு கேட்குறவங்க யாராக இருந்தாலும் மறுமணம் சார்ந்த விஷயங்களும் கண்டிப்பாக ஈடேறும். அதே போல் செவ்வாய் வந்து நிவர்த்தி ஆகிட்டார். கண்டிப்பாக மண்மனை சார்ந்த விஷயத்தில், ஏன்னா ஜென்ம சனியாக இருக்குது, ஏழரை சனியில் கண்டிப்பாக வீடு வாசம் கட்டுவீங்க. கண்டிப்பாக ஒரு இப்போ பில்டிங் போட்டிருப்பீங்க. இல்லைனா ஒரு வீடு வாங்குறதோ, இல்லை அரசு லோன் போடுறதோ, இல்லை வீடு இடிச்சிட்டு புதுசாக வீடு கட்டுறதோ, இல்லை பழைய இடத்த வித்துட்டு வாங்குறதோ, இந்த மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஜென்ம சனியில் வருங்க. அதை வாங்கி போடுங்க. அதே போல் புதன் வந்து உங்களுக்கு வக்கர நிவர்த்தி ஆகிட்டார். அப்போ தரகு தொழிலை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, வாய் வைத்து படிக்கக்கூடிய கடை கண்ணி வச்சுருவாங்க, தொழில் பண்ணக்கூடிய யாராக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் ஒரு அனுகூல மாதமாக இருக்கும். அதே வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக வருமானம் சார்ந்த விஷயங்கள் சூப்பராக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் வச்சுருக்கவங்க, இந்த மாதிரி உள்ளவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கஸ்டமர்ஸ் நிறையா அமைவாங்க. மறைமுக வருமானம் உங்களுக்கு உண்டு. சரிங்களா? அதே போல் உங்கள் சூரிய பகவான் 11 இருக்கார். மனைவி மூலமாக ஆதாயம் கிடைக்குங்க. கண்டிப்பாக மனைவி மூலமாக, மனைவிக்கு அரசு வேலை, அரசு சார்ந்த விஷயத்தில் மனைவி ஈடுபட சொல்லுங்கள். இந்த மாதம் மனைவி மூலமாக அரசுல டெண்டர் எடுக்கிறதோ, அரசு சார்ந்த விஷயத்தில் லோன் போடுறதோ, அரசு எது துறையாக இருந்தாலும் சரி அவங்க முன்னிறுத்தி செய்யுங்க. உங்களுக்கு யோகத்தை கொடுத்துரும். சரிங்களா? வளர்ச்சியை கொடுத்துரும். அதே போல் இப்போ சூரியன் 11 இருக்கிறார். கண்டிப்பாக குடும்பத்தில் அரசு சார்ந்த உதவி இந்த மாதம் கிடைத்தே தீரும் உங்களுக்கு. யாராக இருந்தாலும் சரி, அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க, எக்ஸாம் எழுதுறவங்க, போட்டித் தேர்வில் கலந்துக்கிறவங்க, கண்டிப்பாக உங்கள் மனைவியாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு கணவனாக இருந்தாலும் சரி, வேலை நிச்சயம் உண்டு. இந்த ஒரு மாதத்தில் எக்ஸாம் வந்தால் கண்டிப்பாக எழுத சொல்லுங்கள். அதே போல் ஏன்னா கிரகங்கள் வக்ர நிவர்த்தி ஆகும்போது உங்களுக்கு எல்லா பாக்கியத்தையும் கொடுத்துரும். வக்ரம்னா இயல்புக்கு மாறின தன்மை. அப்போ எல்லாருக்குமே உங்கள் இயல்பு மாறி நடந்திருக்கும். இப்போ நம்ம வக்ர நிவர்த்தி ஆகும்போது உங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே போல் இந்த மார்கழி மாதங்கிறது தெய்வத்தன்மை நிறைந்த மாதம். அனைவருமே வந்து அதிகாலை எழுந்து நீராடி என்ன பண்ணுங்க, வழிபாடு செய்யுங்க. ஏன்னா தேவர்களை கண் விழிக்கும் நேரம் தான் அந்த மார்கழி மாதம். ஏன்னா நமக்கு எப்படி ஒரு நாளோ தேவர்களுக்கெல்லாம் அவங்க ஒரு வருடம். அதே இந்த கண் விழிக்கும் 4 மணிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த மார்கழி மாதம் தான். அப்போ நம்ம அந்த நேரத்தில் மந்திரங்கள் சொல்கிறதோ, இறைவன் வழிபாடு செய்கிறதோ, அவங்க விழிக்கும் போது நம்ம செய்யும் பொழுது அவங்களுடைய ஆற்றல் நேராக கிடைக்கும். அதனால் அந்த அருளை அந்த இறைவனை வழிபாடு செய்யுங்க. அதே போல் சயின்ஸ் ரீதியாக பார்த்தாலும் மின்காந்த அலைகள் நிறைய நமக்கு இந்த புவி அந்த அடையும் மார்கழி மாதம் நீங்கள் வழிபாடு செய்யும்பொழுது, அதிகாலை எழுந்து குளிக்கும் பொழுது, அது நம்ம மேலே படும்பொழுது உங்களுக்கு ஆன்மீக சிந்தனை இருக்கும், உடல் உபாதைகள் நீங்கும், பாசிட்டிவ் மைண்டு வரும் முதல்ல. சரிங்களா? அதனால் அதை வழிபாடு செய்யுங்க. அதே போல் உங்களுடைய ஜாதகத்தை சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்கோங்க, தசாபுத்தி ஆய்வு பண்ணிக்கோங்க, நல்ல நேரத்தை ஆய்வு பண்ணிக்கோங்க. என்ன தசாபதி போயிட்டுருக்கு. ஏன்னா நல்ல நேரம் முக்கியம். நல்ல நேரம் வந்தால் தான் எதுவுமே நடக்கும். குடிசையிலேருந்து கோபுரம் ஆனாலும் சரி, ஒரு ஒரு அடிமட்டத்திலேருந்து பதவி உயர்வு வேணாலும் சரி, ஒரு அரசாங்க வேலை வேணாலும் சரி, ஒரு வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, எதுவுமே தசாபுத்தி தான் செயல்படும். அதுதான் நல்ல நேரம். லக்கணாதிபதி ப்ளஸ் தசாபுத்தி. அதை ஒரு ஜோதிடரை பார்த்து ஆய்வு பண்ணி அதுக்கேற்ற வேலை செய்யுங்க. கண்டிப்பாக லாபத்தை கொடுத்துரும். சரிங்களா? ஜோதிடர் வந்து வழிகாட்டி சரிங்களா, அதை அவர் ஆய்வு, அவருடைய ஆலோசனை எப்படி செயல்படுங்க. ஏன்னா ஒரு வேலை ஒருத்தர் பார்த்துட்டு இருப்போம், திடீர்னு அந்த வேலைக்கு வேறு வேலைக்கு போவோம். அப்போ தசாப்தி மாறிடுச்சு, அப்போ நல்ல நேரம் அந்த கிரகம் கொண்டாந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ நல்ல நேரம் வரும்பொழுது தான் எல்லாமே நடக்கும். சரிங்களா? அதனால அதுக்கேற்ற முடிவு எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது யோகத்தை கொடுத்துரும். கும்பராசி நம்ம நிறையா பேர் நமக்கு ஆதரவு தருவீங்க, ஃபோன் பண்ணுறீங்க, நிறைய பேர் கால் பண்ணி பேசுகிறீங்க. தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. அதே போல் நம்ம அடுத்தது நட்சத்திர பலன் கேட்டிருக்கீங்க. நம்ம அடுத்த 20 லட்சம் நட்சத்திர பலன் போட போகிறோம். அதே போல் குருவோட பயிற்சி பலன், அதாவது வக்கர நிவர்த்தி பலன் நம்ம போட போகிறோம். தொடர்ந்து ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் நம்ம போட போகிறோம். அதனால் தொடர்ச்சி உங்களோட ஆதரவை கொடுங்க. கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு ஜென்ம சனியாக இருந்தாலும் உங்களுக்கு சுப இல்லத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். வருமானம் சார்ந்தவர்கள் எந்த பிரச்சனையும் வராது. தேவையில்ல மன உளைச்சல்கள் நீங்கள், ஏன்னா வக்கர நிவர்த்தி ஆனால சில மன உளைச்சலை கொடுத்துருக்கோம். காலில் சக்கரை கட்டி விட்ட மாதிரி ஒரே அலைச்சலாக இருக்கும். அந்த அலைச்சல்லாம் தீரக்கூடிய மாதமாக இருக்கும். சரிங்களா? இடம் சார்ந்த, மன சார்ந்த, மண்மனை சார்ந்த விஷயங்கள் யோகத்தை கொடுக்க போது, வருமானம் சார்ந்த விஷயங்கள், அதே போல் வாய் வைத்து பிழைக்கக்கூடியவர்கள், தரகு வேலை பார்க்கக்கூடியவங்க, இவங்களெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து லாபத்தை கொடுக்கும். அதுபோல் பத்திர பதிவு பண்ணுறது, கண்டிப்பாக ஒரு பத்திரம் பதிவு போடுவீங்க. இடமோ இல்லை வீடோ ஒரு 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 ஏதோ ஒரு மண்மனை சார்ந்து உங்களுக்கு பத்திரப்பதிவு கண்டிப்பாக நடக்கும். அதனால் விவசாய பணிகள் நல்லாயிருக்கும், விவசாயம் சார்ந்த விஷயங்களும் நல்லாயிருக்கும், விவசாய பணிகள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்க ஒரு எண்ணம், நீண்ட எண்ணங்கள் நிறைவேறும் மாதமாக இருக்கும். அதே போல் நீண்ட நாள் மருத்துவ செலவு பண்ணுறவங்க, உடல் உபாதை உள்ளவங்க, உடலில் ஆயுள் பயம் உள்ளவங்க கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு ரிலீஃப் கிடச்சிருங்க. உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும், உடலில் தேகம் பலப்படும். கண்டிப்பாக தன்னம்பிக்கை தன்னெழுச்சியோடு கண்டிப்பாக எல்லாத்தையும் செய்வீங்க கண்டிப்பாக. ஏன்னா பிடிவாதம் கொண்டவர் இந்த சனி பகவான். அவரும் ஒரு ராசி பரவாயில்ல, எதுலேயும் ஒரு பிடிவாதமாக இருந்து சாதிக்கக்கூடிய தன்மையை இந்த மார்கழி மாதம் கொடுக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களுக்கு ஜெயிக்கும் நேரம் வந்து விட்டது. இந்த மார்கழி மாதம் அதுக்கான பலனை கண்டிப்பாக கொடுத்தே தீரும்.